இஸ்வாகுன்னு ஒரு ராஜா இருந்தாரு. அவர் தன்னோட நாட்டை ரொம்ப நல்லா ஆட்சி செஞ்சாரு. அவருடைய பரம்பரையில் வந்தவங்க தான் தசரத மன்னர், ராமர்னு அந்த வம்சமே பெருசா வளர்ந்தது. இந்த இஸ்வாகு ராஜாவுக்கு நிமின்னு ஒரு மகன் இருந்தாரு. நிமி கௌதம முனிவர்கிட்ட சீடரா இருந்து வேதங்கள், வேள்விகள்னு நிறைய கத்துக்கிட்டாரு. படிப்புலையும் அறிவிலையும் ரொம்பவே சிறந்து விளங்கினாரு. கௌதம முனிவருக்கு ரொம்ப பிடிச்ச சீடன்னா அது நிமிதான். காலம் உருண்டோடிச்சு. நிமி அந்த நாட்டோட ராஜாவா முடிசூட்டப்பட்டாரு. மக்கள் நலனுக்காகவே வாழ்ந்தவரு நிமி. நிறைய வேள்விகள் நடத்துவாரு. பூலோகத்துல மக்களுக்கு மட்டுமில்லாம விண்ணுலகத்துல மூதாதையர்கள் வாழ்ற இடமும் செழிப்பா இருக்கணும்னு வேள்விகள் செய்வாரு. பொதுவா நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம அப்பா அம்மா தான். அதனால நிமி நாட்டு மக்கள் நிமிய ஒரு ராஜாவா பார்க்காம அப்பா மாதிரியே பார்த்தாங்க. பல வேள்விகள் செஞ்சு நிறைய புண்ணியங்களை சேர்த்து வச்சிருந்த நிமிக்கு தேவர்களே ஒரு வரம் கொடுத்தாங்க. என்ன வரம்னா, நிமிக்கு யார் சாபம் கொடுத்தாலும் அவரும் திருப்பி அதே சாபத்தை கொடுக்க முடியுங்கிறது தான் அது. ஒரு நாள் நிமிய பார்க்க கௌதம முனிவர் அரண்மனைக்கு வந்தாரு. நிமி அவரை முறைப்படி வணங்கி ஆசனத்துல உட்கார வச்சாரு. முனிவரே, ஒரு அரசன் செய்யக்கூடிய வேள்விகள்ல எது ரொம்ப முக்கியமானதுன்னு நிமி கேட்டாரு. அதுக்கு கௌதம முனிவர் தன்னோட படைகள் ஜெயிக்கணும்னு ஒரு அரசன் செய்யற வேள்விதான் உயர்ந்ததுன்னாரு. நிமி விடல. இதை விட பெரிய வேள்வி வேற ஏதாவது இருக்கான்னு கேட்டாரு. கௌதம முனிவர் தன்னோட நாட்டுல வேதங்கள் கொழிச்சு அந்தணர்களுக்கு அரசன் செய்யற வேள்வி ரொம்பவே உயர்ந்ததுன்னாரு. இத கேட்ட நிமி இதை விட பெரிய வேள்வி இருக்கான்னு திரும்ப கேட்டாரு. கௌதம முனிவர் தன்னோட மக்கள் செழிக்கணும்னு அரசன் செய்யற வேள்வி ரொம்பவே நல்லதுன்னாரு. நிமிக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாச்சு. இதை விட பெரிய வேள்வி இருக்கான்னு கேட்டாரு. கௌதம முனிவர் தன்னோட நிலத்துல ஓயாம மழை பொழியறதுக்காக ஒரு வேள்வி செஞ்சா அது எல்லாத்தையும் விட மேலானதுன்னாரு. கண்டிப்பா இதை விட பெரிய வேள்வி இருக்கும், அதையும் சொல்லுங்களேன்னு நிமி விடாம கேட்டாரு. கௌதம முனிவர் தன்னோட மூதாதையர்கள் இருக்கிற இடம் செழிப்பா இருக்கணும், அதுக்காக தன்னோட மக்கள் எல்லாரையும் கூட்டி ஒரு வேள்வி செய்யணும், அது ரொம்பவே உன்னதமானதுன்னாரு. அப்புறம் நிமியோட பார்வையிலேயே கௌதம முனிவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அவரே சொன்னாரு, அதை விட பெரிய வேள்வி அப்படின்னா தன்னோட குல வம்சமே அழிவில்லாம இருக்கணும்னு ஒரு அரசன் செய்யற வேள்வி ரொம்பவே பெருசு. இதுக்கப்புறம் பெரிய வேள்வின்னு எதுவுமே கிடையாது. வெற்றி, வேத சிறப்பு, குடிப்பெருக்கம், மழை நிறைவு, மூதாதையர்கள் நிறைவுன்னு இந்த 5 நலன்களையும் செய்யக்கூடிய ஒரே வேள்வியை நீ செய்யலாம்னு சொன்னாரு. நிமிக்கு அப்போ இந்த 5 நலன்களையும் பெறக்கூடிய ஒரு வேள்விய செஞ்சே ஆகணும், எல்லாரும் இதனால நன்மை அடையணும்னு தோணுச்சு. இந்த வேள்விக்கு தேவையான பொருட்கள் 8 திசைகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. கௌதம முனிவர், பிருகு முனிவர், அங்கிரிச முனிவர், வாமதேவர், புலவர், புலஸ்தியர், ருசிகர்னு 7 மாமுனிவர்களும் அந்த வேள்வியில கலந்துட்டு ஒத்துக்கிட்டாங்க.
இக்ஷ்வாகு வம்சத்தோட குலகுரு வசிஷ்டர் தான். அதனால அவருடைய தலைமையில தான் வேள்வி நடக்கணும்னு நிமி முடிவு பண்ணாரு. அதுக்காக வசிஷ்டரை அழைக்க போனாரு. வசிஷ்டர், எனக்கு ஏற்கனவே இந்திரனோட வேள்விக்கு அழைப்பு வந்திருக்கு, அதனால அவருடைய வேள்வியில நான் கலந்துக்க போறேன்னு சொல்லிட்டாரு. போகும்போது வசிஷ்டர் நினைச்சுக்கிட்டாரு, சரி இந்திரனோட வேள்விய முடிச்சிட்டு வந்து இவனுடைய வேள்வியில நான் கலந்துக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா அவரை நினைச்சது எப்படி நிமிக்கு தெரியும்? அதனால நிமி யோசிச்சாரு, நாம இவ்வளவு தூரம் கூப்பிட்டோமோ அவர் இந்திரனோட வேள்விக்கு போறாருன்னா இந்திரன் நம்மளை விட நிறைய பொருள் தானம் பண்ணுவாருன்னு தானே போறாரு, இவருக்காக போய் நான் காத்திருக்க முடியுமா? அது மட்டும் இல்லாம இந்திரனோட வேள்வி முடியறதுக்கு பல வருஷங்கள் ஆகும், அது வரைக்கும் நான் என்ன பண்ண முடியும்? யாகத்துக்கு தேவையான பொருட்களும் எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு முனிவர்கள் எல்லாம் காத்திருக்காங்களே, இப்ப வசிஷ்டர் வர முடியாதுன்னு சொன்னதுனால நான் யாகத்தை தாமதப்படுத்த முடியாது இல்லையா? ஏற்பாடு பண்ண எல்லாமே வீணாயிடும் இல்லையா? அதனால கௌதம முனிவரோட தலைமையிலேயே நான் இந்த வேள்வியை நடத்துறேன்னு முடிவு பண்ணிட்டு கிளம்புனாரு. சொன்ன மாதிரியே கௌதம முனிவரோட தலைமையில வேள்வி ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. இரவும் பகலும் பார்க்காம நிமி மன்னர் உறக்கமில்லாம ரொம்ப தீவிரமா கலந்துகிட்டாரு. இப்படியே பல நாட்கள் அந்த வேள்வி தொடர்ந்துச்சு. கிட்டத்தட்ட பாதி யாகம் செஞ்சு முடிச்சாச்சு. அந்த சமயத்துல இந்திரலோகத்துக்கு போயிருந்த வசிஷ்டர் இந்திரனோட வேள்விய முடிச்சிட்டாரு. அப்பதான் அவருக்கு தோணுச்சு, நான் இந்திரனோட வேள்விக்கு வரதுக்கு முன்னாடி நிமி என்ன கூப்பிட்டானே, அந்த வேள்வியில போய் நான் கலந்துக்கணும்னு. இந்திரலோகத்திலிருந்து வசிஷ்டர் நிமிய பார்க்க வராரு. அந்த சமயத்துல நிமி இரவும் பகலுமா யாகம் பண்ணிட்டு இருந்ததுனால ஒரு நாள் மதிய நேரம் களைப்புல கொஞ்ச நேரம் அயர்ந்து தூங்கிட்டு இருந்த நேரத்துல வசிஷ்டர் வந்தாரு. காவலர்கள் மன்னர் தூங்கிட்டு இருந்ததுனால அவருடைய தூக்கத்தை கலைக்க கூடாதுன்னு வசிஷ்டர் வந்ததை மன்னர்கிட்ட போய் சொல்லவே இல்ல. வசிஷ்டர் முனிவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்ன, ஒரு மன்னரா இருந்துட்டு பகல் நேரத்துல தூங்குறது நல்லவா இருக்கு? அது மட்டும் இல்லாம நான் அவனோட அரண்மனையில வந்து நிக்கிறது கண்டிப்பா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சும் என்ன வந்து பார்க்கலைனா எனக்கு மரியாதை கொடுக்கலேன்னு தானே அர்த்தம்னு ரொம்பவே கோபப்பட்டாரு. கோபப்பட்டா பரவாயில்ல, அதோட விளைவா சாபம் வேற கொடுத்துட்டாரு. என்ன மதிக்காத உனக்கு உடல் எதுக்கு, இனிமேல் உடலற்ற உயிரோட தான் நீ அலைவேன்னு சாபம் கொடுத்துட்டாரு. பாவம் நிமி மன்னருக்கு நடந்த எதுவுமே தெரியாது. பக்கத்துல இருந்தவர் கண் விழிச்சு பாக்குறப்போ தன்னோட உடலை சுத்தி மக்கள் எல்லாரும் அழுதுட்டு இருந்தாங்க. அவருடைய ஆன்மா மட்டும் மேலிருந்து இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தது. அவர் தன்னோட உடலோட சேரணும்னு நினைக்கிறாரு, ஆனா முடியல. அப்பதான் அவருக்கு தெரியுது, வசிஷ்டரோட சாபத்தினாலதான் தனக்கு எப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சுன்னு. என்னுடைய குலகுருவான வசிஷ்டரை நான் வேள்விக்கு கூப்பிட்டதானே செஞ்சேன், அவர்தான் இந்திரனோட வேள்விக்கு போய் கலந்துக்கணும்னு என்ன நிராகரிச்சுட்டு போனாரே, இப்போ திரும்பி வந்து எனக்கு இப்படி சாபம் கொடுத்துட்டாரேன்னு ரொம்பவே வேதனைப்பட்டாரு. அவருக்கு தேவர்கள் மூலமா ஒரு வரம் கிடைச்சது இல்லையா? தனக்கு யார் சாபம் கொடுத்தாலும் மறுபடியும் அவங்களுக்கு சாபம் கொடுத்துட முடியுங்கிறது. அந்த வரத்தை அவர் இந்த சமயத்துல பயன்படுத்துறாரு. தவறு செஞ்சது நான் கிடையாது, சம்பந்தமே இல்லாம எனக்கு சாபம் கொடுத்ததுனால எனக்கு என்ன சாபம் கொடுத்தாரோ அதே சாபம் வசிஷ்டருக்கும் கிடைக்கணும்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதோட விளைவா வசிஷ்டரும் தன்னோட உடலை விட்டு பிரிஞ்சு ஆன்மாவா இருந்தாரு.
இப்ப நிலைமைய பாத்தீங்களா? நிமியும் சரி வசிஷ்டரும் சரி தன்னோட உடலோட சேர முடியாம தவிச்சு ஆன்மாவா நின்னுட்டு தன்னோட உடலை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. வசிஷ்டருக்கு இந்த சாபத்தை ஏத்துக்கவே முடியல. அவர்தான் பிரம்மாவோட மானசீக புத்திரன் இல்லையா? உடனே பிரம்மாலோகத்துக்கு போய் தன்னோட பிரம்மாவை பார்க்க போனாரு. தந்தையே, நான் தான் உங்களுடைய புத்திரன். என்னோட நிலைமைய பாத்தீங்களா? நிமிக்கு நான் கொடுத்த சாபம் மறுபடியும் எனக்கு திரும்ப வந்துருச்சு. என்னால எப்படி உடல் இல்லாம இருக்க முடியும்? நான் மறுபடியும் என்னோட உடல்ல போய் நான் சேரணும். நான் என்ன செய்யறதுன்னு கேட்க பிரம்மா சொன்னாரு, நீ அவசரப்பட்டு கொடுத்த சாபத்தினாலதான் உனக்கு எப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு. மறுபடியும் உன்னோட உடல்ல போய் நீ சேர முடியாது. நீ மறுபிறவி எடுத்து வேற உடலுக்கு வேணா நீ போய்க்கலாம்னு சொன்னாரு. இதை கேட்ட வசிஷ்டர், என்னோட உடல்ல நான் சேராம வேற பிறவி எடுத்தேனா நான் இந்த பிறவியில கற்று தேர்ந்த கல்வி ஞானம் எல்லாமே எனக்கு இல்லாம போயிடுமேன்னு வேதனைப்பட்டாரு. பிரம்மா சொன்னாரு, அதெல்லாம் கிடையாது. நீ மறுபிறவி எடுப்ப. அதுக்கு நீ மித்ரவர்ண முனிவர்களோட உடம்புல போய் ஒளி வடிவுல ஐக்கியமாகி இரு. சரியான சமயத்துல நீ அவருக்கு மகனா பிறப்ப. இந்த பிறவியில உனக்கு இருக்கிற கல்வி ஆற்றல் திறமைன்னு எல்லாமே உனக்கு அப்பயும் இருக்கும்னு வரம் கொடுத்தாரு. பிரம்மா சொன்ன மாதிரியே வசிஷ்டர் மித்ரவர்ண முனிவர்களோட உடம்புல போய் ஒளி வடிவுல ஐக்கியமாகிட்டாரு. இந்த மித்ரவர்ண முனிவர்கள்னா யாருன்னு பார்க்கலாமா? அவங்களுடைய ஆடைகள் மின்னும், அவங்களுடைய ஆசிரமம் அரண்மனை மாதிரி இருக்கும். ரிக்வேதத்துல மித்ராவை பகல் நேர வெப்பமாவும் வர்ணனை இரவு நேர குளிராவும் சொல்றாங்க. வர்ணனை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கும். ஆனா மித்ராவை பத்தின குறிப்புகள் ரொம்பவே குறைவா தான் இருக்கு. இந்த மித்ரவர்ண முனிவர்கள் ஒரு இடத்துக்கு போய் ஏதாவது சொன்னா அது அப்படியே நடக்கும். அதனாலேயே மக்கள் மித்ரவர்ண முனிவர்களை தெய்வமா வழிபட ஆரம்பிச்சாங்க. சில கல்வெட்டுகள்ல இவங்கள பத்தின குறிப்புகள் இருக்கு. எப்பயுமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட மித்ரவர்ண முனிவர்களோட உடம்புல தான் பிரம்மா வசிஷ்டரை ஒளி வடிவில ஐக்கியமாக சொன்னாரு. வசிஷ்டரும் பிரம்மா சொன்ன மாதிரியே மித்ரவர்ண முனிவர்களோட உடம்புல வந்து ஒளி வடிவில ஐக்கியமானாரு. மித்ரவர்ண முனிவர்கள் ரொம்ப சிறந்த முறையில வழிபாடெல்லாம் செய்வாங்க. ஒரு நாள் அவங்க ஒரு பெரிய யாகத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. யாகத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. பூக்களை தன்னோட நந்தவனத்துல போய் பறிக்க போனாங்க. அந்த சமயத்துல அதே நந்தவனத்துக்கு தேவலோக மங்கையான ஊர்வசி அங்க வந்திருந்தாங்க. நந்தவனத்துல ஒரு பக்கமா ஊர்வசி உலாவிக்கிட்டு இருந்தாங்க, மறுபக்கம் இந்த மித்ரவர்ண முனிவர்கள் பூக்களை பறிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இந்த முனிவர்களுக்கு எதிர்ல ஊர்வசி வந்து நின்னாங்க. ஊர்வசியோட அழக பார்த்த முனிவர்களுக்கு அவங்கள அடையணும்னு ஆசை வந்தது. தான் யாகத்துக்கு ஏற்பாடு செஞ்சதை மறந்து முனிவர்கள் ஊர்வசியை நெருங்குனாங்க. அப்போ அந்த முனிவர்களோட உடம்புல இருந்த ஒளி வெளியில வந்தது. நமக்கு தெரிஞ்சது ஒரு ஒளிதான், வசிஷ்டர்னு நினைச்சோம். ஆனா முனிவர்கள் உடம்புல இருந்து வந்தது இரண்டு ஒளிகள். அது நேரா போய் பூரண கும்பத்துல விழுந்தது. அந்த சமயத்துல இருந்து முதல்ல வந்தது வசிஷ்டர். அதே ஞானத்தோட ஆற்றலோட வெளியில வந்தாரு. இன்னொரு ஒளியில இருந்து வந்தது யாரு? ஏன் அவரும் இதே இடத்துல வந்து பிறவி எடுக்கிறாரு? அவர் யாருன்னு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இல்லைன்னா அடுத்த வாரம் காணொலியில பார்க்கலாம். வசிஷ்டருக்கு மறுபிறப்பு கிடைச்சிருச்சு. ஆனா இவருடைய சாபத்தினால நிமியோட நிலைமை என்ன ஆச்சுன்னு பார்க்கலாமா? நிமி தன்னோட உடலை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா தன்னோட உடல்ல மறுபடியும் சேர முடியாம ஆன்மாவா அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தாரு. அவர் தொடங்கி வச்ச யாகம் பாதியில நின்னு போயிருச்சு. கௌதம முனிவருக்கு ரொம்பவே வருத்தமா இருந்தது. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு யாகம் நடத்தினேனே, என்னுடைய தலைமையில நடந்த இந்த யாகம் இப்படி பாதியில நின்னது நல்ல விஷயமே கிடையாதே. நிமி இல்லாம இனிமே என்ன செய்ய முடியும்னு யோசித்த கௌதம முனிவருக்கு தன்னோட ஞான திருஷ்டியால நிமிக்கு இறப்பு ஏற்படல, வசிஷ்டரோட சாபத்தினால தன்னோட உடலை மட்டும்தான் விட்டு பிரிஞ்சிருக்காருங்கிற உண்மை தெரிய வந்தது. அதனால தன் கூட இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லி நிமியோட உடலை பதப்படுத்தினாங்க. நிறைய வாசனை திரவியங்கள் எல்லாம் போட்டு அவரை சாட்சியா வச்சு மறுபடியும் யாகங்கள் நடக்க ஆரம்பிச்சது. நல்லபடியா யாகம் சில காலங்கள்ல முடிஞ்சது. அதன் விளைவா தேவர்கள் எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. நிமியோட ஆன்மாவும் அந்த இடத்துல தான் இருந்தது. தேவர்கள் நிமிக்கிட்ட கேக்குறாங்க, உங்களுடைய முயற்சியால தான் இந்த யாகம் ஆரம்பிக்கப்பட்டது, வெற்றிகரமா இப்ப முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்க, நாங்க கொடுக்கறோம். இப்ப உடலற்ற நிலையில இருக்கீங்க, உங்களுக்கு மனித உடல் வேணுமா இல்ல தேவர்களோட உடல் வேணுமான்னு கேக்குறாங்க. நிமி சொன்னாரு, எனக்கு மனித உடல் தேவையில்லை, ஏன்னா மறுபடியும் எனக்கு மனித உடல் கிடைச்சா
இந்த உடல் என்னைக்கா இருந்தாலும் மண்ணோட மண்ணா தான் போக்க போகுது. தேவர்கள் உடல் பெற்று நான் தேவலோகத்துல வாழ விரும்பல. மக்களை நான் எப்பவுமே பார்த்துக்கிட்டே இருக்கணும். மக்களோட கண் பார்வையில நான் என்னைக்கும் நிரந்தரமா வாழ்ந்துகிட்டே இருக்கணும். மக்கள் எல்லாருக்கும் முறையான பார்வை இருக்கணும், அவசர பார்வை இருக்கக்கூடாது. அதனால எல்லாரோட கண்களையும் வாசம் செஞ்சு அவங்களோட பார்வைகளை முறைப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னாரு. இதை கேட்ட தேவர்கள், உலகத்துல உள்ள எல்லா உயிர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள்னு அசையும் உயிர்கள் எல்லா கண்களையும் நிமி வாசம் செய்யக்கூடிய வரத்தை கொடுக்கிறோம். உலக நன்மையை வேண்டின அரசன்றதுனாலையும் உலகத்துக்காக யாகம் செஞ்சதுனாலையும் உலகத்துல உள்ள உயிர்களோட கண்கள்ல நிமி வாசம் செய்வாரு, ஆனா தேவர்களோட கண்கள்ல நிமி வாசம் செய்ய மாட்டாருன்னு சொன்னாங்க. நிமி வாசம் செய்யறதுனாலதான் கண்ணிமைகளை கொட்டி, அதாவது கண்களை திறந்து மூடுறது நம்மளுக்கு சாத்தியமாகுது. நமக்கெல்லாம் இமை கொட்டுறது இயற்கை தான். ஆனா தேவர்களால கண்களை கொட்ட முடியாது, அதாவது கண்களை மூடி திறக்க முடியாது. நிமிஷம் நிமிஷம் அப்படின்றது வடமொழி சொற்கள்ல கண் கொட்டுதல், கண் கொட்டுற நேரம்னு அர்த்தம். இந்த வரத்தின்படி நிமி எல்லாரோட கண்களையும் வாசம் செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனா அவருடைய நாட்டுல மன்னர் இல்லாம மக்கள் எல்லாரும் தவிச்சு போனாங்க. தட்டு கேக்குறதுக்கு ஆள் இல்லாம இருந்ததுனால சில தீமைகள் அங்க நடக்க ஆரம்பிச்சுது. இப்போ அந்த நாட்டுக்கு மன்னர் வேணும், என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறப்போ கௌதம முனிவர் பால் கடையிறப்போ வெண்ண வருது, கடல்ல கடைஞ்சா அமுதமும் நஞ்சும் வந்தது, வானத்தை கடையிறப்போ சூரியனும் சந்திரனும் விண்மீன்களும் வந்ததுன்னு நிறைய நூல்கள்ல இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இவருடைய உடலை பதப்படுத்தி தான் வச்சிருக்கோம். இவருடைய உடலை கடையும் போது கண்டிப்பா அதுல இருந்து ஏதாவது நம்மளுக்கு கிடைக்கும். அவருடைய குடி பெருகவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவருடைய உடலை யாகம் நடக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. நிறைய அரணிக்கட்டைகளை போட்டு தீ மூட்டி அரணிக்கட்டைகளை எரிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அரணிக்கட்டையை கடைஞ்சாங்க. அப்போ நிமியோட இடது தொடையில ஏதோ ஒண்ணு துடிக்கிற மாதிரி தெரிஞ்சது. அதுல இருந்து ஒரு உயிர் ஜனனமாகி வெளியில வந்தது. அதுக்கப்புறமா நிம்மியோட உடலை மொத்தமா எரிச்சிட்டாங்க. அரணிக்கட்டைய கடைஞ்சு ஒரு குழந்தை பிறந்ததுனால அதுக்கு மிதின்னு பேரிட்டாங்க.
ஜனங்க நிமித்தமா வந்ததுனால ஜனகர் அப்படின்ற பெயரும் வந்தது. நிமி சக்கரவர்த்தி தன்னோட உடலை இழந்ததுக்கு அப்புறமா தன்னோட குலம் உருவானதுனால அவருக்கு அப்புறமா வந்த எல்லாரையும் விதேகர்கள்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுல ஜனகர் அப்படின்றது இந்த நிமி வம்சத்துல வந்த ஒரு பொது பெயர் தான். கங்கை நதிக்கு பக்கத்துல இவர் ஒரு நகரத்தை உருவாக்கி ஆட்சி செஞ்சாரு. அந்த நகரத்துக்கு பேரு மிதிலாபுரி. இந்த ஜனகரோட வம்சத்துல வந்தவர் தான் சீரத்துவ ஜனகர். அவருடைய மகள் தான் சீதை. பாத்தீங்களா? வசிஷ்டர் யாரு? இஷ்வாக்கு குலத்தோட குலகுருவே அவர்தான். கண்ணால் காண்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதே மெய்யின சும்மாவா சொன்னாங்க. வசிஷ்டரை குலகுருவா மதிச்சதுனாலதான் நிமி முதல்ல வசிஷ்டரை போய் கூப்பிட்டாரு. அவர் இந்திரனோட யாகத்துக்கு போனதுனால இங்க வர முடியல. திரும்பி வந்தவர் எதனால நிமி பகல் நேரத்துல தூங்கினாரு, எதனால இவரை வந்து பார்க்க முடியலன்னு எதை பத்தியுமே விசாரிக்காம தன்னை மதிக்கல, தனக்கு மரியாதை கொடுக்கலன்னு தவறா புரிஞ்சுக்கிட்டு சாபம் கொடுத்துட்டாரு. குலகுருவான வசிஷ்டருக்கு கண்டிப்பா நிமிக்கு கிடைச்ச வரத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது அவர் வீண் சாபம் கொடுத்ததுனாலதான் கொடுத்த சாபம் அவருக்கே திரும்பி வந்து சேர்ந்தது. தீர விசாரிக்காம கொடுத்த சாபத்தினால சாபம் கொடுத்தவருக்கும் சரி ஆபத்து வந்துருச்சு, வாங்கினவருக்கும் ஆபத்து வந்துருச்சு. குலகுருவான வசிஷ்டர் அந்த குலத்தையே வளர விடாம பண்ணிட்டாரு. அடுத்தது கௌதம முனிவரோட முயற்சியால தான் அந்த குலமே வளர்ந்தது. இல்லனா இஷ்வாக்கு குலத்துல நம்ம ஜனகரியோ சீதையோ பாத்திருக்கவே முடியாது. சாபம் கொடுத்த வசிஷ்டரோட நிலைமைய பாத்தீங்களா? அதனால வீண் சாபம் கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பகச்சுக்கிறதுக்கு அந்த சமயத்திலே தான் என்ன நினைக்கிறோங்கிறத மனசு விட்டு பேசிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது. எந்த விஷயத்தையும் தீர விசாரிக்காம முடிவே எடுக்க கூடாது. நிமி சக்கரவர்த்தியை யோசிச்சு பாக்குறப்போ அவர் எப்பேற்பட்ட அரசரா இருந்திருக்காரு இல்லையா? எந்த விஷயத்திலுமே தன்னலம் நினைக்காம எல்லாமே மக்களுக்காக யோசிச்சு வாழ்ந்தவர் தான் நிமி சக்கரவர்த்தி. அவர்தான் நம்மளால கண்ணிமைகளை திறந்து மூடுறதுக்கு காரணம். கண்ணிமைகளை திறந்து மூடுறது சாதாரண விஷயம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு புராண கதையே இருக்குன்னு நினைக்கிறப்போ எவ்வளவு ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரு நாட்டோட அரசன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நிமி சக்கரவர்த்தி ஒரு பெரிய உதாரணம். எப்பவுமே மக்களை பத்தி யோசிச்சு மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே உயிரை விட்டவர் தான் நிமி சக்கரவர்த்தி. அவர் சேர்த்து வச்சிருந்த அத்தனை புண்ணியங்கள்னாலதான் அவருடைய இறப்புக்கு அப்புறமா அவருடைய குலம் உருவாக முடிஞ்சது. ராமாயண காலத்துல எத்தனையோ அரசர்கள் இருந்தாலும் நிமி சக்கரவர்த்திக்கு தனி முக்கியத்துவம் உண்டு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். மீண்டும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.